வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக கவிஞன் திருமலை தென்னவனின் கவித்தளத்திலிருந்து வரும் ஓர் அருமையான படைப்பு இதோ உங்களுக்காக. புனிதமான கவிதையடி நீ, புனிதமான கவிதை நீ. அன்பு ஒரு திறவுகோல், காதல் அதில் தீண்டும் சத்தம். நீ பாடலின் தென்றலாய் வந்தாய், என் வாழ்வின் புனிதமாய் நின்றாய். உன் பார்வை ஒரு பெருவெளி, என் நெஞ்சம் பூத்துவிட்ட பூங்காற்று. நீ சொல்லாமல் சொந்தமாய்ப் பதிந்தாய், நிலாவில் ஒளிரும் ஒளியாய் வந்தாய். தொட்டதும் மனதை மெல்லிசையாக்கும் தூய அன்பின் மழை நீரானாய். கண்ணீரிலும் வாசல் பூத்தது, இவையெல்லாம் உன்னால் புனிதமாய் நின்றது. அன்பு ஒரு திறவுகோல், காதல் அதில் தீண்டும் சத்தம். நீ பாடலின் தென்றலாய் வந்தாய், என் வாழ்வின் புனிதமாய் நின்றாய். உன் பார்வை ஒரு பெருவெளி, என் நெஞ்சம் பூத்து விட்ட பூங்காற்று. நீ சொல்லாமல் சொந்தமாய் பதிந்தாய், நிலாவின் ஒளிரும் ஒளியாய் வந்தாய். தொட்டதும் மனதை மெல்லிசையாக்கும் தூய அன்பின் மழை நீரானாய். கண்ணீரிலும் வாசல் பூத்தது, இவையெல்லாம் உன்னால் புனிதமாய் நின்றது. தொட்டதும் மனதை மெல்லிசையாக்கும் தூய அன்பின் மழை நீரானாய். கண்ணீரிலும் வாசல் பூத்தது, இவையெல்லாம் உன்னால் புனிதமாய் நின்றது. இவையெல்லாம் உன்னால் புனிதமாய் நின்றது. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.